ஒருகுடும்பத்தில்ஐந்துநபர்கள் இருந்தால் இருவருக்கு மட்டுமே சக்சஸ் ஆகிறது, மீதமுள்ளவர்களுக்கு சக்சஸ் ஆகவில்லை. எஸ் ஐ ஆர் பயிற்சி முகாமில் திமுக கேள்வி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கண்ணதாசன் மணிமண்டபத்தில் வாக்காளர் பட்டியலில் தீவிர சிறப்பு திருத்தம் எஸ் ஐ ஆர் பயிற்சி கூட்டம் காரைக்குடி வட்டாட்சியர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற திமுக, காங்கிரஸ், அதிமுக நிர்வாகிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். அதில் திமுக சார்பில் பங்கேற்ற நகர செயலாளர் குணசேகரன், காலம் கம்மியாக உள்ளது, அதற்குள் சரி செய்து விடுவீர்களா? நாங்களும் அனைத்து கட்சியையும் அழைத்து உச்சநீதிமன்றம் சென்றுள்ளோம். ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் இருந்தால் இரண்டு பேருக்குமே தான் சக்சஸ் ஆகிறது, மீதமுள்ளவர்கள் என்ன செய்வது என கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்து இரண்டிற்கு பின்பு பிறந்தவர்கள் தாய் தந்தை அல்லது அவர்களது ஆவணத்தை கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம் என வட்டாட்சியர் தெரிவித்தார். அதன் பின்பு தேவக்கோட்டை அதிமுக நகர செயலாளர் ராமச்சந்திரன் பேசும் பொழுது, பதினைந்து ஆண்டு காலமாக இறந்தவர்கள் ஓட்டுகள் அப்படியே உள்ளது, வெளியூர்களில் உள்ளவர்கள் நீக்கப்பட வேண்டும் என்றும் அது மிக மிக முக்கியம் என்றும், இதுவரை அவர்கள் நினைக்காமல் வாக்களித்துக் கொண்டே உள்ளதாகவும் அவர்கள் இரண்டு இடங்களில் வாக்கு வைத்துள்ளதாகவும் உடனடியாக வெளியூரில் உள்ளவர்களை நீக்க வேண்டும் என தெரிவித்தார். அதன் பின்பு காரைக்குடி நகர செயலாளர் மெய்யப்பன் பேசுகையில், நீங்கள் கூறியது அனைத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். எஸ் ஐ ஆர் பரிணாம வளர்ச்சி என்று எங்களது தலைவர் கூறியுள்ளார். இரட்டை பதிவு வாக்குகளை கண்டிப்பாக நீக்க வேண்டும். தகுந்த வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் யாரை அணுகுவது, அவர்கள் வாக்குரிமை எப்படி பெறுவது என கூற வேண்டும். இதுபோல் நீக்கப்படுவதுதான் பல்வேறு மாநிலங்களில் பிரச்சனையாக உள்ளது. காங்கிரஸ் கட்சியினர் பேசும்பொழுது இறந்தவர்கள் ஓட்டுகளை நீக்கவில்லை என்றும், கணவருக்கு ஒரு இடத்தில் ஓட்டும் மனைவிக்கு ஒரு இடத்தில் ஓட்டும் உள்ளது, ஒரு மாத காலத்தில் எப்படி சரி செய்வீர்கள் என கேள்வி எழுப்பினார். அதற்கு வட்டாட்சியர் சரி செய்து விடலாம் என கூறினார். நாம் தமிழர் கட்சி சார்பில் பேசுகையில், வாக்காளர் பட்டியலில் உள்ள வெளிமாநில வாக்காளர்களை எப்படி கண்டுபிடித்து நீக்கப் போகின்றார்கள்? வருங்காலங்களில் பிற மாநில வாக்காளர்களாக சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கின்றார்கள், அதை தடுப்பதற்கு என்ன செய்ய போகின்றீர்கள் என கேள்வி எழுப்பினர். அதற்கு வட்டாட்சியர், வாக்கு அவர்களது உரிமை, தவறான வாக்காளர் ஒருவர் கூட பதிவு செய்யாமல் இருப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கான முயற்சிகள் செய்து வருகிறோம் என தெரிவித்தார்.